சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார். பத்துக்குரியவன் தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கார். அப்போ வேலை உண்டு, வேலையின் மூலமாக லாபம் உண்டு. ஆனால் எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை அல்லவா? கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனுங்கிறது நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி என்று சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கிறது. அதா அதாவது இதுவரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து சனி பகவான் இப்போ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கிறது? அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்போ ஆறுக்குரியவன் எட்டுல போய் அமர்கிறார். அப்போ தொழில்காரகன் சனி பகவானை நம்ம சொல்லலாம். அப்போ ஆறுக்குரியவன் எட்டில் போய் அமரும் போது வேலையில் ஒரு டென்ஷன், ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக இருக்கும். நீங்களே கெடுத்துக்க கூடாது வேலையில். அதாவது ஏதாவது கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு டென்ஷன் ஆகி வேலை வேண்டாம் என்று உதறி தள்ளக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது புத்திசாலித்தனது. இதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இந்த சிம்மராசி என்பவர்கள் வேலை, தொழில், வியாபாரத்தில் ஒரு அலைச்சல், திருச்சல், டென்ஷனுங்கிறது இருக்கும். அதை சரியான ஒரு பேலன்ஸுங்கிறது கற்றுக்கொண்டாலே போதுமானது. சரி, வேலை கிடைக்குமா இந்த மாதம்? இப்போ இப்போ அப்ளை பண்ணியிருக்க கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமே கிடைக்கும். ஏன்னா பத்துக்குரிய உச்சபலத்தில் தான் இருக்காரு, தனக்கு பதினோராம் இடத்துல தான் இருக்காரு. நிச்சயமா வேலை கிடைக்கும். ஆனால் வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், கொஞ்சம் டிராவல் இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. தனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. குரு தன காரக கிரகமான குரு பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ தனத்துக்கு பிரச்சனை இல்லை, பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். யாராவது கேட்டால் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. பணம் ஒரு நாலு மாசத்துல கொடுத்துட்ற அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலு மாதம் ரிட்டர்ன் வராது, ஒரு ஆறு மாதம் ஆகும், அல்லது கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு இருந்தா போதும். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, சனி பகவான் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம பார்வையாக இரண்டாம் இடமான தனஸ்தான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறார். சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார். ஸோ அந்த வகையில் ரெண்டாம் இடத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால, ரெண்டாம் இடம்ங்கிறது தனம்ங்கிறதுனால தன விஷயத்தில் கரெக்டாக இருந்துக்குங்க. தேவையில்லாத வாக்கு விஷயத்திலும் தேவையில்லாத வாக்கை கொடுத்துட்டு இது பண்ணிடாதீங்க. அடுத்து குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கொருவர் அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ளுங்க. மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்க குடும்பத்தை வராமல் பார்த்து கொள்வது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த சுகம்ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. நான்காம் அதிபதி, நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் தான் போய் உட்கார்ந்திருக்கார். நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். சுகஸ்தானம் நன்றாக இருக்க போகிறது. ஆனால் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி நான்காம் இடத்தை பார்த்து சில விஷயத்தில், தாய் விஷயத்தில் சில தொந்தரவுகள், தாயின் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிர பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது அல்லவா, இப்போ சரியாகும். ஒரு வீடு வாங்குறது திடீர்னு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுக்கு காரகிரகம் சுக்கிரன் உச்சபலத்தோடு எட்டில் உட்கார்ந்துருக்கார். வலிவேதனை என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கார். அந்த இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். திடீர் என்று ஒரு இடத்தை பார்ப்பீங்க, வாங்கிருவீங்க. திடீர்னு ஒரு வீட்டை பார்ப்பீங்க, பிடிச்சிருக்கும், வாங்கிருவீங்க. ஸோ திடீர்னு வாகனம் வாங்கக்கூடிய தன்மை, ரிப்பேர் ஆகிட்டே இருந்தது, பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தது, இப்போ வாங்கிடலான்னு தோணும், வாங்கிருவீங்க. ஸோ இந்த மாதிரியான திடீர் அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அடுத்தது குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் அதிபதி பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். குழந்தைகள் படித்த முடித்தவுடன் ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா பத்தில் தான் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ வெளிநாட்டு தொடர்புகள் கொடுக்கும், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆனால் என்ன, தன்னுடைய சொந்த ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அந்த அஞ்சாம் அதிபதி, சரியா? அப்போ செவ்வாய் பார்க்கிறார். ஐந்து பதினொன்று கிணை கனெக்ட் ஆகிறதுனால நிச்சயமாக அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. குலதெய்வத்தை ஒரு தடவை போய் நிச்சயமாக இந்த பங்குனி மாதம் வழிபாடு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல போய் அமர்வதும், அந்த எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஆறுக்குரியவன் எட்டுல போய் அமர்ந்து எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா என்ன, ஆறு எட்டு கனெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஆறுங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, எட்டுங்கிறது ஒரு வலி வேதனை. அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, கொடுத்தால் ரிட்டர்ன் வராது. இந்த கடன் விஷயத்துல கவனம்.
ஹெல்த்தை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹெல்த்து சம்பந்தப்பட்ட சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எதிர்ப்புகள், பகைக்கு நீங்க போகாதீங்க. தேடி வந்தாலும் நீங்க விலகிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த பங்குனி மாதம் செயலாற்றுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். திடீர் திருமண வாய்ப்புகள் அமையும். அதனால் திருமணத்தில் தடை எதுவும் ஏற்படுத்த போவதில்லை. சூரிய பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். எட்டு அப்படின்னா ஒரு வழி. சூரியன் அப்படிங்கிறது தந்தை. ஸோ தந்தை போய் எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, தந்தைக்கு ஒரு பிரச்சனை, தந்தைக்கு ஹெல்த் பிரச்சனை, தந்தையோட சில கருத்து வேறுபாடுகள், இதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றேன். உங்க ராசி அதிபதி சூரியன், அவர் போய் எட்டுல உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் என்னாகும், எதிர்மறை எண்ணமாக மாறும். இது நடக்குமா நடக்காதா? அப்போ நெகட்டிவ் எண்ணங்களை விதைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால பாசிட்டிவ் எண்ணங்களுக்கு சென்று வாருங்கள், பாசிட்டிவ் எண்ணங்களை விதையுங்கள் அப்படிங்கிறதா இந்த இடத்துல நான் சொல்றேன். சரி, பாக்கியஸ்தானத்தின் அதிபதி ஒன்பதுக்குரியவன் பதினோராம் இடத்தில் நல்லது. ஆனால் இந்த மாதம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி அந்த ஒன்பதுக்குரியவன் நீச்சமாகிறார். நீச்சமாகிறன்னா வலு குறைகிறார். அப்போ ஒன்பதுக்குரியவன் வலு குறைந்து சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை, தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்துக்குள்ள அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள், அதுக்குள்ள போக வேண்டாம். சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை அதெல்லாம் இந்த மாதம் வேண்டவே வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய, டிராவல் பண்ணக்கூடிய சின்ன அலைச்சல்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதில் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாசிட்டிவ் எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சிம்மராசி அன்பர்கள். நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் போய் எட்டில் மறைஞ்சிருக்கார். ராசிநாதனை ஆக்டிவேட் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் தொழில் வேலையில் ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று பௌர்ணமி நாளிலேயோ அல்லது அமாவாசை நாளிலேயோ குல குல தெய்வத்தை சென்று வழிபாடு எடுத்துக்கொள்வது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அனைத்து விதத்திலும் உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.